வணக்கம், welcome to my channel உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நம்ம தினம் ஒரு பாசுரம் என்ற தலைப்பில் திருப்பாவையின் பாசுரங்களை அனுபவிச்சுக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்பாவையின் இருபத்தி ஓராவது பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் இறைவனை எப்படி சரணடைய வேண்டும் அப்படிங்கிற தத்துவத்தையும் தான் எப்படி சரணடைந்திருக்கிறோம் என்ற விஷயத்தையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். முதல் மூன்று வரிகளை பார்ப்போம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய். இந்த பசுக்களின் வளமையை பற்றி பல பாசுரங்களில் சொல்லிக் கொண்டு வருகிறார் ஆண்டாள் நாச்சியார். அதுல ஒரு பாசுரமாக இந்த பாசுரத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். எந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு போறாங்களோ அந்த பாத்திரம் நிரம்ப பால் சொ சொரியக்கூடிய வளம் நிறைந்த பசுக்களை உடைய நந்தகோபனுடைய மகனாகிய கண்ணா, வேதங்கள் கூட உன் திருவடியை பணிந்து வணங்கி அடிபணிந்து நிற்கின்றன. அப்படிப்பட்ட உன்னை நாங்களும் வணங்குகின்றோம், உனக்கு ஒரு விஷயம் விண்ணப்பம் செய்கிறோம் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். அடுத்த வரிகளை பார்ப்போம். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். வேதங்களும் அறிய முடியாத பெரியவனே அப்படின்னு இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார். இந்த உலகத்தினுடைய ஒளிமயமா ஒளிமயமாக நிறைந்திருக்கக்கூடிய ஆதித்தனுடைய ஒளியை காட்டிலும் பேரொளி படைத்தவனாக விளங்கக்கூடியவர் கண்ணபிரான் என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார். உலகிற்கு ஒளிச்சுடராய் விளங்கக்கூடிய கண்ணா நீ துயிலெழாய். அப்ப என்ன அர்த்தம்? ஒளி கா காட்டக்கூடியவனே உறங்கிக் கொண்டிருந்தால் உலகிற்கு எப்படி ஒளி வரும்? அதனால ஒளி ஞான ஒளி கிடைக்க வேண்டும், நீ எழுந்து வர வேண்டும் என்பதுதான் ஆண்டாள் நாச்சியார் இங்கு பதிவு செய்துள்ளார். கடைசி மூன்று வரிகள்ல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் ஆ போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். எதிரிகள் அப்படின்னு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுடைய வலிமைகளையெல்லாம் அடக்கக்கூடிய பேராற்றல் படைத்தவர் கிருஷ்ண பரமாத்மா. அது இளமையில் வந்த பூதகியாக இருந்தாலும் சரி, பின்னால் வந்த ஜடாசந்தனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கிருஷ்ணனிடத்தில் யாருடைய பரா பராக்கிரமங்களும் செல்லாது. அப்படிப்பட்ட வீரதீர செயல்களை எல்லாம் பல இடங்களில் புகழ்ந்து பாடிக்கொண்டே வருகின்ற ஆண்டாள் நாச்சியார் இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க. எத்தனை பெரிய பகைவனாக இருந்தாலும் அவர்களின் வலிமையெல்லாம் தொலைந்து அவர்களை வாசலில் வந்து காத்து கிடக்க வச்சிடுவாரு.
எப்படி அவர்களெல்லாம் உன் வாசலில் கிடக்கின்றாரோ அதுபோல நாங்களும் எங்கள் மனதில் உள்ள தீயவற்றையெல்லாம் தொலைத்துவிட்டு உன் திருவடியில் விழுந்து கிடக்கின்றோம். உன் வாசலில் வந்து காத்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு அருள் புரிய கண்ணா, எப்பொழுது வரப்போகின்றாய்? என்னால் எங்கும் சரணடைய முடியாது. ஆகவே உன்னையே சரணாகதி என்று வந்து அடைந்திருக்கிறேன். எனக்கு வேறு கதி கிடையாது. நீதான் என்னை காத்தருள வேண்டும் அப்படிங்கிற முழுமையான சரணாகதி தத்துவத்தை ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் நமக்கு அருளி செய்துள்ளார். இன்று திருப்பாவையின் இருபத்தி ஓராவது பாசுரத்தை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.